அவர் யூஸ் பண்ண வெப்பனை வந்து அவங்க கான்செப்ட் பண்ணி எடுத்திருக்காங்க.
ம்.
இந்த வெப்பனில் நான் யூஸ் பண்ணி அவங்கள பாடியை வந்து சின்ன சின்ன சாப்ஸாக நான் கட் பண்ணேன், இந்த குக்கரில் தான் நான் வேக வச்சேன், இதில் தான் அவங்கள வந்து இந்த கிரைண்டரில் போட்டு க்ரஷர் பண்ணி எலும்புங்களெல்லாம் சொல்லி சொல்கிற அதெல்லாம் வந்து கைப்பற்றிருக்காங்க.
ம்.
மேற்கொண்டு இந்த உடல் பாகத்தை கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா அவங்க மிஸ்ஸிங் பர்சன் சொல்லி சொல்லி தான் அவர் சொல்கிறார். இவரே கன்ஃபியூஸ் பண்ணாலும் அவர் வந்து அவங்கள மர்டர் பண்ணிட்டாருன்னு சொல்லி இவர் நீதிமன்றத்தை, அதாவது ட்ரையல் ஸ்டேஜில் வந்து வரும்பொழுது இவர் ஒத்துக்கிட்டாருன்னா ஒரு தண்டனை இருக்குது. இல்லை அவர் அந்த டைமில் வந்து இல்லை நான் சொல்லலை, காவல்துறை என்னை அடித்து அந்த மாதிரி என்ன சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாற்றி சொன்னார்னா அப்போ அந்த டைமில் வந்து என்ன ஆகும்னா lack of evidence and lack of witness வரும்.
ம்.
ஏன்னா ஒரு விட்னஸ்ன்னு சொல்லி ஒரு ஒரு எந்த ஒரு வழக்கு எடுத்துக்கிட்டாலும் ஒன்று எவிடன்ஸ், ரெண்டாவது witness.
Okay sir.
இதில் வந்து விட்னஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் தனியாக ஒரு அறையில் தான் அவங்க மனைவியை கொன்றிருக்காரு, அவங்களுடைய உடற்பாகங்களை கூறு போட்டிருக்காரு, அப்புறம் வந்து குக்கரில் போட்டு வேக வச்சிருக்காரு, எலும்புகளை வந்து க்ரஷ் பண்ணி ஃபுல்லாத்தையும் அந்த ஏரியில் போட்டிருக்காரு.
ம். ம்.
அப்போது இவராக வந்து கன்ஃபர்ஸ் பண்ணிக்கிறாரு, என்னோட மனைவியை நான் தான் வந்து கொலை செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னும் பொழுது அவங்களுடைய உக உடல் பாகங்கள் எடுத்து இந்த டிஎன்ஏ டெஸ்ட் பார்க்கும்பொழுது அவங்க தான் கன்ஃபார்ம் அப்படி அவங்க, அதாவது அவங்க மனைவி அந்த வெங்கட மாதவி தான் அவர் கொண்டிருக்க கன்ஃபார்ம் ஆச்சுன்னும் போது அவர் மேலே இந்த வழக்கில் அவருக்கு கன்வர்ஷன் கிடைக்கிறதுக்கு.